TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் சுழல்-2 அப்படிங்கிற வெப் சீரியஸ். இந்த வெப் சீரியஸை வால் வாட்சர் ஃபிலிம் நிறுவனமும் பிரைம் வீடியோ நிறுவனமும் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கதை திரைக்கதை எழுதி இருப்பது புஷ்கர் காயத்ரி தம்பதிகள். படத்தை இயக்கி இருப்பது ஒரு சில எபிசோடுகள் வந்து பிரம்மாவும் இன்னொரு எபிசோடுகளை KM சர்ஜுனும் இயக்கியிருக்காங்க. படத்தில் நடிச்சிருக்கிறது கதிர், ஐஸ்வர்யா ராஜேஷ், லால், அஸ்வினி, சரவணன், கௌரி கிஷன், சம்யுக்தா, மோனிஷா, ரினி, ஸ்ரீசா, அபிராமி போஸ், நிகிலா சங்கர், கலைவாணி இவங்களோட மஞ்சிமா மோகனும் கயல் சந்திரனும் ஒரு தனி எபிசோடில் அழகாக நடிச்சிருக்காங்க. போன சுழல்-1 படத்தோட எண்டில் வந்து தன்னுடைய தங்கையை பாலியல் வல்லுறவு செய்தவனை தன்னுடைய காதலரான சப் இன்ஸ்பெக்டர் கதிரோட துப்பாக்கியால் சுட்டு கொன்னதுக்காக ஐஸ்வர்யா ராஜேஷ் கைது செய்யப்பட்டிருக்காரு, ஜெயிலில் இருக்காருங்க. கதிரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவரும் சஸ்பெண்டில் இருக்கார். இப்போ கதிருக்கு ஒரு அவங்களுடைய அப்பாவுடைய நெருங்கிய நண்பர் லால், அவர் இப்போ மிகப்பெரிய வழக்கறிஞர் அந்த ஊரில். அவர் கூட கொஞ்சம் நெருங்கி பழகிட்டு இருக்காரு இந்த வயசுல. திடீர்னு அந்த லால் தன்னுடைய வீட்டில் ஒரு மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறார். அது தற்கொலையா கொலையா அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த மாவட்ட டிஐஜி வந்து என்ன சொல்றாரு, கதிர் நீ உனக்கு அந்த ஃபேமிலி நல்லா தெரியும், அதனால நீ ஏன் இந்த கேஸை எடுத்து நடத்து அப்படி சொல்லிட்டு கதிர்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறார். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரான சரவணனுக்கு இவர் மேலே ஒரு கோபம், கதிர் மேலே. இவன் ஏன் குறுக்க வந்தா, இல்லாட்டி நானே இந்த கேஸை விசாரிச்சிருப்பேனே அப்படி சொல்லி அவருக்கு கோபம். ஆனாலும் அவரு கூட இருந்து ஹெல்ப் பண்ண வேண்டிய கட்டாயம். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இதை விசாரிக்க விசாரிக்க நிறைய புது புது விஷயங்கள்லாம் வெளியில வந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் லால் வந்து ரொம்ப மோசமானவர்னு தோணுது, ஆனால் அடுத்த எபிசோடில் லால் ரொம்ப நல்லவர்னு தோணுது. இதுக்கு இடையில ஒரு அவரை கொலை செஞ்சதா அவர்கள் லால் அதே இடத்துல அந்த வீட்டிலேயே கௌரி கிருஷ்ணனை கையில் துப்பாக்கியோட பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 6 பேர் 7 பேர் வந்து சரண்டர் ஆகுறாங்க, நான் தான் லாலா கொலை பண்ணேன் அப்படின்னு. இவன் போலீஸ் தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு உங்களுக்கு இல்லாமல். அது எப்படி 7 பேர் ஒரே ஆளை கொலை பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. எல்லாரையும் விசாரிச்சு பார்த்தா எல்லாரும் ஒரே பதில தான் சொல்றாங்க, நாங்கள் தான் கொலை பண்ணோம் அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்ற விஷயமும் கரெக்டாக பொருந்தது அந்த இடத்துக்கு. அப்போ லாலுடைய வீட்டில் ஏதோ ஒன்று நடக்குது, ஏன்னா எல்லா கதவும் சாத்தியிருக்காங்க, உள்ளே இருந்து வெளியில தப்பா போட முடியாது, வெளியே யாரோ தப்பா போட்டு தான் போயிருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய விசாரணை, நிறைய விவரங்கள் வெளியே வர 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 இந்த கொலையில் இருக்கின்ற பல மர்மங்களும் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. கடைசி அந்த கொலையை யார் செய்தது, எதுக்காக செஞ்சாங்க அப்படிங்கிறத இவங்க கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத அந்த 8 எபிசோடு கொண்ட வெப் சீரிஸோடைய கதை சுருக்கம். இதில் நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் சஸ்பென்ஸையும் நம்ம உடைக்க முடியாது, அதனால் அது வேண்டாம். ஆனால் இந்த படத்துடைய கதை துவக்கமும் கதை நல்லா கரெக்டாக ஒரு 8 நாளில் முடிஞ்சிருக்கு. என்னென்னா, குலசை அப்படிங்கிற ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கு தெரியும், குலசேகரப்பட்டினம். அந்த ஊரில் இருக்கிற ஒரு அம்மன் கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில். அந்த அம்மன் கோயிலுக்கு தொடர்ந்து 8 நாட்களாக விழா நடக்கும். அந்த விழாவில் ஒரு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நடன கலைஞர்கள் எல்லாம் அங்கே போய் டான்ஸ் ஆடுவாங்க. அந்த கோயில் அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு நிறைய பேர் மாறுவேடம் போட்டு வருவாங்க. அதுதான் ரொம்ப ஃபேமஸ். அதனால தான் அந்த குலசேகரப்பட்டினம் ஊரே ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அந்த ஊரில் தான் இந்த சம்பவம் நடக்குது. அதனால அந்த ஊரில் அந்த கோயில் திருவிழா ஆரம்பிக்கிறதுலேருந்து கோயில் திருவிழா முடிகிற வரைக்கும் அந்த கதையை அப்படியே நகர்த்தி அழகாக நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க. அந்த வகையில் இந்த படம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம், அதை இல்லைன்னே சொல்ல முடியாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்க வெப் சீரிஸை. அதே மாதிரி ரொம்ப நுணுக்கமாக எழுதியிருக்காங்க, ரொம்ப கவனிப்பாக எழுதியிருக்காங்க. ஒரு சின்ன விவரங்கள் கூட பின்னாடி தப்பாகக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கரெக்டாக செஞ்சுருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன இடைஞ்சல்னா அந்த லாஜிக் எல்லை மீறல் தான் கிலோ கணக்கில் இருக்குது. போலீஸ் விசாரணை எப்படியெல்லாம் இருக்காதோ அப்படியெல்லாம் இந்த படத்தில் இருக்குன்றது ரொம்ப காமெடியான ஒரு விஷயம். அப்படி இருக்காது அப்படிங்கிற, ஆனாலும் கதைக்காக கொஞ்சம் அப்படியே கதையை இழுத்துருக்கிறனால நம்ம அதை மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா படத்துடைய இடையில வருகின்ற அந்த குலசேகரப்பட்டினம் ஃபங்க்ஷன், அந்த அம்மன் கோவில் விழா இருப்பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அழகாக அதை கவர் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்த விஸ்தாரமாக ஆக்கி அந்த ஒட்டுமொத்தமாக அந்த கோவில் விழாக்களை காட்டியிருக்காங்க பாருங்க. உண்மையை ரொம்ப பாராட்டணும். ஏன்னா இதை படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துல எப்படி பெர்மிஷன் வாங்கி எப்படி ஷூட் பண்ணாங்கன்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இதுக்காக ரொம்ப மெனக்கெட்டிருக்காங்க. உண்மையாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். படத்தில் நடிப்பு அப்படின்னா கதிர் சினிமாலையெல்லாம் காட்டாத ஒரு நடிப்பை இந்த மனுஷன் இந்த படத்தில் காட்டியிருக்காப்புல. பாவம் அவரு கிட்ட இதை 8 எபிசோடு ஓடி இருக்காரு, அலைஞ்சிருக்காரு, அப்படி அலைஞ்சிருக்காரு. அடுத்து நடிச்சிருக்கிறது பருத்தி வீரன் சரவணன். அது இன்ஸ்பெக்டராக வந்து முதல்ல 2 எபிசோடு புலம்புனாலும் அதுக்கு அடுத்த எபிசோடில் கதிரோட கொஞ்சம் இணைஞ்சி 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 கடைசியாக வந்து அவர் யாருன்னு கடைசியாக நமக்கு தெரிய வரும்போது நமக்கு ஒரு ஷாக், அப்படி ஒரு ஷாக் ஆகுது. ஆனாலும் அவருடைய அந்த அவருக்கு மகனுக்குமான பாசம் இருக்கு பாருங்க, அதை 2-3 சீனில் காட்டுவார். ரொம்ப அழகான ஒரு நடிப்பு பருத்தி வீரன் சரவணன், ரொம்ப பாராட்டணும். அதை விட ஒரு சிறப்பு அந்த படத்துல அவருக்கும் அவர் ஒரு பெண்ணுக்குமான தொடர்பு, அது நிச்சயமா தேட்டர் படம் பார்த்த அத்தனை பேருமே பொறாமப்பட்டாங்க அவர் மேல. அப்படி ஒரு பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு வசனத்தை அவர் பேசுறாரு. அந்த வசனத்துக்காகவே நிச்சயமா நம்ம பருத்தி வீரன் சரவணனை கைதட்டி பாராட்டுறோம். சூப்பர் சார் அப்படின்றோம். அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் போன என்ட்ரி சீனில் எவ்வளவு சோகமாக இருந்தாலும் அதே அளவு சோகத்தை இந்த படத்து இந்த 8 எபிசோட்லையும் அப்படியே சோகத்தை புழிஞ்சு கொடுத்துருக்காங்க அதை அவங்க. அதனால் அவங்க திரைக்கதையை நகர்த்துறதுக்கு ஜெயிலில் இருந்தபடியே ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துலையும் இந்த திரைக்கதை அமைக்கும் போது ஜெயிலையே ஒரு முக்கிய கதாபாத்திரமாக மாற்றி ஜெயிலை முக்கிய கதைக்களமாக மாற்றிருக்காங்க புஷ்கர் காயத்ரி தம்பதிகள். உண்மையாக அவருடைய அந்த உழைப்புக்கு அந்த திறமைக்கு நம்முடைய பாராட்டுக்கள். அதுவும் நல்லா தான் இருக்குது, அந்த கதைக்களமும் நல்லா தான் இருக்குது. அப்புறம் இவங்களுடைய கௌரி கிருஷ்ணனுடைய கூட்டாளி ஒரு 7 பொண்ணுங்க ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க, ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அழகாக நடிச்சிருக்காங்க. அவருக்கு ஒவ்வொருவருடைய நடிப்பும் நம்மை கவருகின்றது. அவர் கௌரி கிருஷ்ணனுடைய அந்த அழுத்தமான எதுவுமே பேச மாட்டேன் அப்படி நிற்கிற அந்த நடிப்பெல்லாம் பார்த்தா ஒரு ஈர்ப்பாக தான் இருக்குது. அப்புறம் இதில் வில்லியா நடிக்கிற ஒரு அம்மா, முன்னாள் எம்எல்ஏவோட ஒய்ஃபா ஜெயிலில் இருக்கிற நல்லவங்க மாதிரி நடிக்கிற அந்த அம்மா உண்மையை ரொம்ப பாராட்டணும். அவங்களுடைய அட்ராக்ஷன் ரொம்ப அழகு. இது வரைக்கும் எந்த படத்தில் நடிச்சிருக்காங்க தெரியல, ஆனால் அவங்க பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப ஈர்ப்பாக இருக்காங்க அவங்க. அவங்களுடைய கேமரா ப்ரெசன்ஸ் சூப்பர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்புறம் படத்துக்கு நடிப்பெல்லாம் விட்டால் லால், அவரும் அவரோட ஒய்ஃப் அஸ்வினி, நான் புதுநெல்லு புதுநாத்த அஸ்வினி ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் இதில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவருடைய கணவர் இறந்த அதிர்ச்சியில் அவங்க அதுக்கப்புறம் தான் அவங்க நடிப்பையே காண்பிச்சிருக்காங்க. லால் வந்து பின்னிருக்கார் மனுஷன். அந்த அவருடைய ஸ்லாங்கு தான், அந்த தமிழ் பேசுகிற ஸ்லாங்கு தான் நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்க ஒழிய நடிப்பில் அசத்திருக்கார் அந்த லால். அவருடைய பாசகத்தை காட்டுற சீன்லெல்லாம் பிரமாதம். அவரும் அவருடைய ஓஏகே தேவரோட போய் உட்காந்துக்கிட்டு தண்ணியை போட்டு சலம்பல் பண்ணுவாங்க பாருங்க நைட்டு ராத்திரி ராத்திரி சீன், செம சீன் அது. அருமையான பண்ணியிருக்காரு லால், நிச்சயமாக அவரை பாராட்டுறோம். படத்தில் இதுக்கப்புறம் பார்த்தா ஒளிப்பதிவெல்லாம் பிரமாதம். அந்த படம் முதல் காட்சியில் கடைசி எபிசோடு வரைக்கும் அந்த குலசேகரப்பட்டினம் அந்த கோயிலை காட்டி காட்டுன்னு காட்டி கோயில் திருவிழாவும் அவ்வளோ அழகாக ஒரு ஆவணப்படம் மாதிரி படம் பிடிச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் நிச்சயமாக நம்ம மனதார பாராட்டுறோம். அடுத்து ஒரு பின்னணி இசை உண்மையாக ரொம்பவும் அழகான ஒரு பின்னணி இசை, அதை நிச்சயமாக சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பின்னணி இசையோடு ஒரு மர்மத்தையும் கொண்டு வரணும், அடுத்த காட்சியில் ஒரு சோகத்தை கொடுக்கணும், அதுக்கு அடுத்த காட்சியில் சந்தோஷத்தை கொடுக்கணும், இப்படி மாறி மாறி வந்தாலும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் இந்த வெப்சீரிஸை மொத்தமாக பார்க்க போனால் ரொம்ப இழுத்துட்டாங்களோன்னு ஒரு மாதிரி தோணுது. 5 எபிசோடில் முடிச்சிருக்கலாம், ரொம்ப சுருக்கியிருக்கலாம், இன்னும் சுருக்கியிருக்கலாம். ஏன்னா அவ்வளவு நீளமாக இழுத்ததுனால சில காட்சிகளை ரொம்ப திரும்ப திரும்ப வர்ற மாதிரியும் அந்த காட்சிகளுக்குள்ளேயே போயிட்டு மறுபடியும் நம்ம மெயின் கதைக்கு வரும்போது நமக்கே ரொம்ப அலுப்பாக இருக்குது, அசதியாக இருக்குது.
அது இன்னும் ரொம்ப கிரிப்பாக இருக்கணும்னா ஒரு 5 எபிசோட்லேயே இந்த கதையை முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய அபிப்பிராயம். மொத்தமாக இந்த வெப் சீரிஸ் பார்க்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கருத்து இல்லை. ரொம்ப சிறப்பான மேக்கிங் பண்ணியிருக்காங்க, சிறப்பாக இயக்கம் செஞ்சுருக்காங்க. நமக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கே அப்படிங்கிறது, ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படிங்கிறது அந்த படம், இந்த சீரியலை நம்ம சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு. மற்றபடி இந்த படம் இந்த வெப் சீரிஸ் ஒரு சிறப்பான ஒரு ஆக்கம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அமேசான் பிரைமில் இருந்த வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆகியிருக்கு, அவசியம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.